ஒரு ஸ்கூல்ல 10th class பசங்க ரொம்ப கலாட்டா பசங்கன்னு பேர் இருந்துச்சு. பவானி அப்படிங்கிற புது டீச்சரை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. பழைய டீச்சர் போய் பவானி டீச்சரை வர வச்சாங்க. புதுசா வந்திருக்கிற டீச்சர் நீங்க தானா? என்ன அவ்வளோ ஆச்சரியமா கேக்குறீங்க? நான் தான், என் பேரு பவானி. அப்படியா? ஒண்ணு இல்ல, நான் சும்மா கேஷுவலா தான் கேட்டேன். அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம், இல்லைன்னா நான் இந்த வேலைய ரிசைன் பண்ணி போக மாட்டேன். Congratulation ma'am. சரி, இவ்வளோக்கும் பசங்க எப்படி மேடம்? பசங்க பரவாயில்ல மேடம். பசங்க அப்படின்னா கலாட்டா தானே. இந்த 10th class பசங்க இப்படி கலாட்டா பண்ணும்போது எனக்கு என்னோட 10th படிச்ச ஞாபகம் தான் அதிகமா வரும். அந்த ஞாபகம் வரும்போது எனக்கும் அந்த கலாட்டாங்க ஞாபகத்துக்கு வரும். ஓ அப்படியா மேடம்? எப்படி இருந்தாலும் சின்ன வயசு ஞாபகம் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி சொல்லி அந்த டீச்சர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஓ, இந்த பசங்க ரொம்ப கலாட்டா பசங்க போல. இந்த பவானி டீச்சர்கிட்ட அதெல்லாம் நடக்குமா? இந்த பசங்கள நானான்னு பாத்துடுறேன். அப்படி யோசிச்சுக்கிட்டே பவானி டீச்சர் கிளாஸ் ரூமுக்கு வந்தாங்க. இவங்க தான் நம்ம புது டீச்சர் போல, பார்க்க ரொம்ப அழகா இருக்காங்கல்ல. எனக்கு என்னவோ இவங்கள பார்த்தா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன கிளாஸ் ரூமுக்குள்ள குசு குசுன்னு பேசுறீங்க? பின் டிராப் சைலண்டா இருக்கணும். என் பேரு பவானி. என்கிட்ட உங்க ஆட்டம்லாம் நடக்காது. என்ன இந்த டீச்சர் இவ்வளோ சத்தம் போட்டு கத்துறாங்க? இவங்கள பார்த்தா மென்டல் டீச்சர் மாதிரி இருக்கு. அதே நேரத்துல அங்க ஒரு பியூன் சர்க்குலரை எடுத்துக்கிட்டு கிளாஸ் ரூமுக்குள்ள வந்தாங்க. பசங்களா, நான் சொல்றத எல்லாருமே காது கொடுத்து கேளுங்க. republic day வரப்போகுதுல்ல, அதனால நம்ம ஸ்கூல்ல நிறைய காம்படிஷனை வச்சிருக்காங்க. யாரெல்லாம் அந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றீங்களோ பிடி சார்கிட்ட பேரை கொடுங்க. அப்போ பசங்க எல்லாருமே சந்தோஷமா, நான் ரன்னிங் ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றேன், நான் கோலம் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றேன், நான் கொக்கோல பார்ட்டிசிபேட் பண்றேன்னு சந்தோஷமா பேரை கொடுக்க நினைச்சாங்க. என்ன இந்த பசங்க இவ்ளோ சந்தோஷப்படுறாங்க, இவங்க கலாட்டாவுக்கு எப்படி பேரு கொடுக்கறாங்கன்னு நானும் பாத்துடுறேன். ப்ரீ பெல் ஆன உடனே பசங்க அவங்க பேரை கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. மறுநாள் வீட்ல இருந்து பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு காலையில ஸ்கூலுக்கு வந்து, இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே மிஸ்ஸு கிட்ட பர்மிஷன் கேட்கணும். யாரெல்லாம் காம்படிஷனுக்கு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பிராக்டிஸுக்கு கேளுங்க. இந்த ப்ரோக்ராம்ல எல்லா பிரைஸ் நம்ம கிளாஸுக்கு தான் வரணும். அதெல்லாம் சரி, நம்மளுக்கு இருக்கிறது புது டீச்சர் இல்ல, இவங்களுக்கு இந்த ஸ்கூலை பத்தி தெரியுமா? உங்ககிட்ட கேக்குறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதுக்கடி பயப்படுற? நம்ம ஸ்கூல்ல republic day எப்படி நடக்கும்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல. பர்மிஷன் கொடுக்கலனா பிரின்சிபல் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்ப பிரின்சிபல் அவங்கள பார்த்து திட்டுவாங்கல்ல.
இப்படி பெல் ஆன உடனே கம்பை எடுத்துக்கிட்டு பவானி டீச்சர் கிளாஸ் ரூமுக்குள்ள வந்தாங்க. ஸ்டிக் எடுத்துக்கிட்டு கிளாஸ் ரூம்குள்ள வராங்க. இவங்க கிட்ட எப்படி பர்மிஷன் கேக்குறது? உங்களை பார்த்து பசங்கெல்லாம் சைலண்டா இருந்தாங்க. வாயை திறந்து பேசவே பயந்தாங்க. இப்படி பவானி டீச்சர் பாடம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே தினேஷ் எந்திரிச்சு நின்னு, டீச்சர் நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நாங்க republic day ப்ரோக்ராமுக்கு போய் பிராக்டிஸ் பண்ணுவோம். எல்லா பிரைஸும் நம்ம கிளாஸுக்கே வரும். ஓ அப்படியா, வா தினேஷ், உனக்கு பர்மிஷன் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி தினேஷ திருப்பி முதுவுக்கே அடிச்சாங்க. இப்படி பசங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண பிரின்சிபல் ரூமுக்கு போனாங்க. பவானி மிஸ் பிராக்டிஸுக்கு விட மாட்டேங்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஹெட்மாஸ்டர் பவானி டீச்சரை வர சொன்னாங்க. மேடம், எவ்ரி இயர் நம்ம ஸ்கூல்ல republic day காம்படிஷன் நடக்கும். நம்ம ஸ்கூலுக்கு பிஓ வருவாங்க, ஃபிளாக் ஹாஷ் பண்ணுவாங்க. அதுக்கு இல்ல சார், இன்னும் 2 மாசத்துல பசங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் வரப்போகுது. அது மட்டும் இல்லாம ப்ரிப்பரேட் எக்ஸாமுக்கு வேற ரெடி ஆகணும். முதல்லயே இவங்களுக்கு ரொம்ப சிலபஸ் வேற பெண்டிங் இருக்கு. இப்போ ப்ரிப்பரேட்டரி எக்ஸாம் வேற வரப்போகுது. இங்க சொல்றது கூட உண்மைதான் மேடம். எவ்ரி இயர் நம்ம ஸ்கூலுக்கு பிஓ வருவாரு, அவரு தான் ஃபிளாக் ஹாஷ் பண்ணுவாரு. அவரு முன்னாடி இவங்க 10th class பசங்க, இவங்க தான் அந்த ப்ரோக்ராம்ல நல்லபடியா பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நீங்க வேணும்னா ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்து போர்ஷன்ஸ கவர் பண்ணுங்க மேடம் அப்படி சொல்லி பிரின்சிபல் அவங்க வேலைய ஆரம்பிச்சாங்க. பவானி டீச்சர் ஆபீஸ் ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. என்ன இவங்களுக்கு இவ்ளோ நல்லா எடுத்து சொன்னா கூட என் மேலேயே கம்ப்ளைண்ட் பண்றாங்க? ஓஹோ, ரிப்பப்ளிக் டேல ஃபங்க்ஷன்ல இவங்க கலந்துக்க போறாங்களா? கலந்துக்கிட்டோம் கலந்துக்கிட்டோம், எப்படி இவங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னு நான் பாக்குறேன். republic day வரப்போகுதுன்னு பசங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. என்னோட சிங்கிங்க்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வரப்போகுது, நான் நல்லா பிராக்டிஸ் பண்ணிருக்கேன். வாய்ஸ் நல்லா வர வீட்ல நான் எதேதோ செஞ்சிருக்கேன். பனிக்காலம் அப்படின்னு ஜூஸ் எதுவும் குடிக்க கூடாதுன்னு எதுவுமே குடிக்காம அப்படியே இருந்தேன். அப்படியா? நான் கூட எனக்கு டான்ஸ்க்கு ட்ரெஸ் வேணும்ல, நைட்டு தான் டெய்லர்கிட்ட போய் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன். அது எப்படி இருக்குன்னு கூட இன்னும் பார்க்கல. இப்போ பிஓ சார் வருவாங்க, ஃபிளாக் ஹாஷ் பண்ண போறாங்க. ஆமாண்டா, எனக்கு கூட டெல்லியில ஃபிளாக் ஹாஷை டைரக்டா பார்க்கணும்னு ஆசை. ஆனா லைஃப்ல பார்க்கவே முடியாதோ என்னமோ. டேய், உன்னோட கனவெல்லாம் அப்புறம்டா, வா இப்போ பிஓ சார் வந்து ஃபிளாக் ஹாஷ் பண்ண போறாங்க. இப்படி பிஓ வந்த உடனே அவங்களுக்கு விஷ் பண்ணி எல்லாருமே ஃபிளாக் ஹாஷ் பண்ணாங்க. இப்படி பிஓ சார் ஸ்பீச் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்ச்சுரல் ப்ரோக்ராம ஆரம்பிக்க பார்த்தாங்க. என்ன மேடம், நீங்க என்னவோ புதையல இந்த ஹேண்ட்பேக்ல வச்சிருக்கிற மாதிரி ஹேண்ட்பேக்கை எங்கேயும் கீழேயே வைக்காம கையிலேயே புடிச்சுக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கீங்க. அப்படி அந்த பேக்ல என்ன மேடம் வச்சிருக்கீங்க? ஆமா ஆமா, நீங்க தான் புதையல கொடுத்துருக்கீங்கல்ல, என்ன மேடம் பேசுறீங்க? முதல்ல இங்கே ப்ரோக்ராம் நடக்குது, பேக்ல இருக்கிற பொருளுங்களை பசங்க கை போட்டு எடுத்துட்டா என்ன பண்றதுன்னு தான் நான் இந்த பேக்க தோல் மேலேய மாட்டிக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்கேன். இப்படி பவானி டீச்சர் அங்கிருந்து கல்ச்சுரல் ப்ரோக்ராமுக்கு ரெடி ஆயிக்கிட்டு இருக்கிற பசங்க கிட்ட வந்தாங்க. ஸ்னேகா கிளாசிக்கல் டான்ஸுக்குன்னு கிளம்புறதுக்கு போகும்போது அவ நடக்கிற வழியில முள்ள தூக்கி போட்டாங்க. ஆ அம்மா, முள்ளு குத்திடுச்சு, ஐயோ கால் வலிக்குதே, எப்படி டான்ஸ் ஆடுறது? இப்படி எல்லாரும் ஸ்னேகா கிட்ட வந்தா பவானி டீச்சர் அங்கிருந்து ஸ்ரேயாவோட தண்ணி பாட்டிலுக்கு கெமிக்கலை கலந்தாங்க. அதனால ஸ்ரேயாவுக்கு பேசக்கூட முடியாது. தினேஷ் போடுற ஷூவுக்கு ஆயில ஊத்துனாங்க. அதுக்கப்புறம் சுரேஷோட டி-ஷர்ட்டுக்கு தேலை கொண்டு போய் விட்டாங்க. இப்படி அவங்க செய்யறத யாருமே பார்க்கல. ஸ்னேகா முடியாம எந்திரிச்சு நின்னா. ஸ்னேகாவுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து சிங்கிங் காம்படிஷனை ஆரம்பிக்கலாம். ஸ்ரேயா போய் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாட்டு பாடலான்னு வந்தா. ஐயோ வாய்ஸே வரமாட்டேங்குதே. இப்படி ஸ்ரேயா வாமிட்டிங் பண்ணிக்கிட்டா. இப்படி ரன்னிங்குக்குன்னு போன தினேஷ் கூட காலு வலிக்கு கீழே விழுந்துட்டான். சுரேஷ் டான்ஸ் ஆடுறதுக்காக துணி போட்டப்போ அவனை தேலு கொட்டிடுச்சு. ஐயோ சார், என்ன தேலு கொட்டிடுச்சு. அத பார்த்த பவானி டீச்சர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. என்ன இது, ஒரே தடவை 10th class பசங்களுக்கே இப்படி நடக்குது? பிஓ சார் வராங்க அப்படின்னு சிசிடிவிய போட்டிருந்தேன். போய் சிசிடிவி புட்டேஜை செக் பண்றேன். பசங்களுக்கு இப்படி ஆகணும்னு வேற பசங்க தான் பண்ணிருக்கணும். இப்படி சிசிடிவி புட்டேஜை செக் பண்ணாங்க. அதுல பவானி டீச்சர் செஞ்ச வேலை எல்லாமே இருந்துச்சு. இப்படி பிரின்சிபால் பவானி டீச்சரை கூப்பிட்டாங்க. என்ன மேடம், பசங்களுக்கு எதுக்கு இப்படி பண்ணீங்க? பசங்க பிராக்டிஸுக்கு விடலன்னு என் மேலேயே உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. என்கிட்டயே கொஞ்ச நேரம் கேட்டிருந்தா நானே அவங்கள விட்டுருப்பேன். என் மேல கம்ப்ளைண்ட் பண்ற அவசியம் என்ன இருந்துச்சு? அதனாலதான் அவங்களுக்கு இப்படி பண்ணேன். உங்களுக்கு நான் முதல்லயே சொன்னேன் இல்ல மேடம், நம்ம ஸ்கூல்ல republic day ஃபங்க்ஷனை ரொம்ப கிராண்டா செய்வோம் அப்படின்னு. உங்களுக்கு கோவம் வந்திருந்தா அந்த பசங்களை கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கலாம். எதுக்காக மேடம் இப்படி ப்ரோக்ராமையே நாசமாக்கிட்டீங்க? நீங்க இப்படி செஞ்சதுனால நடக்கக்கூடாதது நடந்திருந்தா உங்க பேரண்ட்ஸுக்கு யார் பதில் சொல்றது? நீங்க வெல் குவாலிஃபைடு, பசங்க கூட நல்லா இருப்பீங்கன்னு தானே இங்கே உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ண. ஒரு ஸ்கூல் டீச்சரா இருந்துகிட்டு இப்படி பண்ணா எப்படி மேடம்? உடனடியா உங்க வேலைய ராஜினாமா பண்ணிட்டு போங்க இங்கிருந்து. அப்படி சொன்ன உடனே பவானி டீச்சர் அழுந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்குள்ள ஸ்னேகா அங்க வந்தா. சார் வேண்டாம் சார், மேடம ஸ்கூல்ல இருந்து அனுப்பாதீங்க சார். மேடம் ரொம்ப நல்லா பாடம் பண்ணுவாங்க. நாங்களே மேடம் கிட்ட பேசி பார்த்துருக்கணும் சார். என்ன மன்னிச்சிடுங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலைய நான் எப்பவுமே பண்ண மாட்டேன்.
அது சந்தோஷ் அப்பார்ட்மெண்ட். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு அழகான ஒரு ஃப்ளாட்டில் அஞ்சலி வருண்ன்ற தம்பதி ரொம்ப சந்தோஷமாக எந்த சண்டையும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. சாஃப்ட்வேர் கம்பெனி. பக்கத்து பக்கத்தில் தான் உட்காந்துப்பாங்க. சந்தோஷமான வாழ்க்கை. அவங்களது காதல் திருமணம். அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் ஒத்துக்க வச்சு தான் அந்த கல்யாணம் சந்தோஷமாக நடந்தது. ஒரு நாளைக்கு அவங்க காரில் போயிட்டுருக்கும் போது,
ஏ அஞ்சலி, இந்த நேரத்துல உன்னோட தங்கச்சிய பார்க்க கிராமத்துக்கு போறது ரொம்ப முக்கியமா என்ன?
ஆமாம் வருண், இப்போ அங்கே போகிறது ரொம்ப முக்கியம்தான். சிட்டியில் கிடைக்கிற சீதாப்பழத்தை விட கிராமத்தில் கிடைக்கிற சீதாப்பழம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தானே அங்கே போகிறோம். என்னோட தங்கச்சியும் அவ கணவரும் நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஹே அஞ்சலி, இதெல்லாம் நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா என்ன? போன வாரம் தான் வந்து உங்க அக்கா கிட்டயும் உங்க அக்கா கணவர்கிட்டயும் சீதா பழத்தை வாங்கிட்டு போனோம். மறுபடியும் இந்த வாரம் வரும். இப்படி வாரம் வாரம் வாங்கிட்டு இருந்தா நமக்கு தான் கெட்ட பேரு.
வருண், என் தங்கச்சி வைஷாலியும் அவளோட கணவர் சந்திரனும் அப்படி நினைக்க மாட்டாங்க. நம்ம போகும்போதெல்லாம் அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க நீங்களே பார்த்துருக்கீங்கல்ல.
ஆமா அஞ்சலி, நம்ம போகும்போதெல்லாம் வைஷாலியும் சந்திரனும் நல்லா நம்மள கவனிப்பாங்க. சந்திரன் அண்ணன் நமக்கு போய் மீன் எல்லாம் வாங்கிட்டு வருவாரு. வைஷாலியும் நல்லா மீன் குழம்பு வருவா. ஹாயா சாப்பிட்டு அங்க ஓய்வு எடுக்க வேண்டியதுதான்.
அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே காரில் போயிட்டு இருந்தாங்க. கிராமத்தில் இருக்க வைஷாலி வீடு முன்னாடி காரை நிப்பாட்டினாங்க.
ஏ அஞ்சலி எந்திரி, வைஷாலி வீட்டுக்கு வந்துட்டோம்.
வருண், என் தங்கச்சி வீடு வந்துருச்சா என்ன?
வந்துருச்சு அஞ்சலி, வா உள்ள போலாம்
அப்படின்னு வருணும் அஞ்சலியும் சேர்ந்து வைஷாலி சந்திரனோட வீட்டுக்குள்ள போனாங்க. தங்கச்சியை பார்த்ததும் ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. வைஷாலியும் அஞ்சலியை பார்த்ததும் சந்தோஷப்பட்டா. காஃபி தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து வைஷாலி அவங்களுக்கு கொடுத்தா.
வைஷாலி, இன்னும் ஏன் தாமதப்படுத்திக்கிட்டு இருக்க? அந்த ஃப்ரெஷ்ஷா பறிச்சோல சீதா பழம், அதை எடுத்துட்டு வந்து அஞ்சலி கிட்ட கொடு. அவங்க அதுக்காக தான் வந்துட்டு இருக்காங்க. போ, போய் சீக்கிரமா எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க, இப்பவே எடுத்துட்டு வரேன் அப்படின்னுட்டு அஞ்சலி போய் உடனே அங்கே பழம் எடுத்துட்டு வர போனா. அதுக்குள்ள வருணும் சந்திரனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பழங்களை எடுத்துட்டு வந்து கொடுத்தோன்னே வைஷாலி அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமா பழங்களை சாப்பிட ஆரம்பிச்சா. அவளுக்கு அந்த பழங்களோட ருசி ரொம்பவும் பிடிச்சிருந்தது. மாமா, நான் உங்களுக்காக மீன் குழம்பு பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ சாப்பிட்றீங்களா இல்லை அப்புறமா சாப்பிட்றீங்களா? இப்போவே சாப்பிட்றதா இருந்தால் நானே பரிமாறுவேன். அப்புறமா சாப்பிட்றதா இருந்தால் அக்காவை பரிமாற சொல்லுங்க. நான் இப்போ நிலத்துல வேலைக்கு போகணும்.
சரி வைஷாலி, நீ இப்ப போ. நாங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுறோம். நீ போய் வேலை பாரு. எப்படியும் நீ சூப்பரா மீன் குழம்பு வச்சிருப்பது எனக்கு நல்லா தெரியும்.
சரிங்க.
அப்படி சொல்லிட்டு வைஷாலி அங்கிருந்து போயிட்டா. சந்திரனும் வருணும் நல்லா கதையா பேசி ஜோக் அடிச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அஞ்சலி சீதா பழத்தை சாப்பிட்டுட்டு கல்லு குடிச்சா. 3 பேரும் இப்படி கல்லு குடிச்சாங்க. இப்போ வரைக்கும் சாப்பிட்ட சீதா பழமே போதும், இப்போ நல்லா சூடா சாதம் போட்டு மீன் குழம்பு சாப்பிடலாம் அப்படி நினைச்ச அஞ்சலி கல்லு குடிச்சிட்டு இருந்த வருண் சந்திரனை பார்த்து, வருண் எனக்கு ரொம்ப பசிக்குது, இப்போ நான் மீன் குழம்பு போட்டு சாப்பிடலான் இருக்கேன். உங்க 2 பேருக்கும் இப்போ பரிமாறட்டுமா இல்லை அப்புறம் சாப்பிட்றீங்களா?
இப்பவே போடு அஞ்சலி
அப்படின்னு அஞ்சலி அவங்க 2 பேருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வந்து பரிமாறினா. 3 பேரும் நல்லா சாப்பிட்டாங்க மீன் குழம்ப. நிலத்துல வேலைக்கு போன வைஷாலி அங்க இருக்க புல்லு அப்புறம் இலைகள் இதெல்லாம் எடுத்து கட்டி தலையில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருந்தா. வீட்டில் அஞ்சலி, வருண், சந்திரன் 3 பேரும் கதை பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்க வைஷாலி வந்ததும், வைஷாலி நாங்க போயிட்டு வரோம். சரிக்கா, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க அப்படின்னுட்டு வருண் அஞ்சலி கிளம்பி கார்ல போயிட்டாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு வீட்டு பால்கனியில நின்றுட்டு இருந்த அஞ்சலிக்காக அவளுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமை வாங்கிட்டு வந்து கொடுத்தான் வருண். வருண் அஞ்சலி கிட்ட,
அஞ்சலி, இந்த ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிடு.
வாவ், எனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமை நீ இன்னும் மறக்கலையா வருண்?
உனக்கு பிடிச்சதை நான் எப்படி மறப்பேன் அஞ்சலி? உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு நான் எப்பையில இருந்தோ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கேனே. மறந்துட்டா அதுக்கப்புறம் அதுல எங்க காதல் இருக்கு?
காதலிச்சு கல்யாணம் பண்ற கணவர்னா உன்ன மாதிரி தான் இருக்கணும் வருண்.
Thank you அஞ்சலி. சரி, இந்த வீக்கெண்ட் உன் பர்த்டே வருதுல, சொல்லு, நீ எப்படி செலிப்ரேட் பண்ணா ஹாப்பியா இருப்பேன்னு சொல்லு.
அத்தை வீட்டுக்கு போலாம் வருண்.
அஞ்சலி, மந்த்லி 2 வீக்ஸ் அம்மா கூட தானே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றோம். இந்த வீக் வேண்டாம், வேற எங்கேயாவது போலாம். வேற ஏதாவது சொல்லு.
சரி, ஊர்ல இருக்க என் தங்கச்சி வீட்டுக்கு வேணா போலாமா?
இந்த தடவை நம்ம அங்க போக வேண்டாம். ஒரு சேஞ்ச்க்கு அவங்கள இங்க வர சொல்லலாமே, என்ன சொல்ற?
இது ரொம்ப நல்லா இருக்கு வருண். எப்பயும் நம்ம தான் எல்லார் வீட்டுக்கும் போறோம், நம்ம வீட்டுக்கு யாரும் வரதில்ல. இந்த தடவை என் பர்த்டேக்கு எல்லாரையும் கூப்பிடுங்க, எல்லாரும் இங்க வரட்டும். நானும் ஹாப்பியா என் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுவேன். எல்லாரையும் கூப்பிட்டுருங்க.
நானும் அதையே தான் நினைச்சேன் அஞ்சலி.
சரி, இன்னும் நேரத்தை வீணாக்காம நீங்க ஃபோன் பண்ணி எல்லாரையும் கூப்பிடுங்க. அத்தையை கூப்பிடுங்க, என் தங்கச்சியை கூப்பிடுங்க, சந்திரனை கூப்பிடுங்க. எல்லாரும் இங்க வரட்டும். நான் சந்தோஷமா என் பர்த்டேவை கொண்டாட ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க. எல்லாரையும் இங்க வர சொல்லுங்க.
கண்டிப்பா எல்லாரையும் வர வச்சிடுறேன் அஞ்சலி.
அப்படி 2 பேரும் சாதாரணமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அஞ்சலியோட பர்த்டேக்காக வைஷாலி சந்திரன் 2 பேரும் சிட்டிக்கு வந்தாங்க. இது அவங்களுக்கு புதுசு. அங்க இருக்க சோஃபா, டிவி எல்லாத்தையும் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க வைஷாலியும் சந்திரனும். வருணும் அஞ்சலியும் வந்து வைஷாலியும் சந்திரனையும் வரவேற்த்தாங்க. சோஃபால உட்கார்ந்த வைஷாலிக்கு புதுசா இருந்தது இதெல்லாம். அஞ்சலி வா, லஞ்ச் சாப்பிடலாம். அப்படி அஞ்சலி வருண் 2 பேரும் டைனிங் டேபிளில் உட்காந்தாங்க. வைஷாலி சந்திரன் கூட அவங்க கூட உட்காந்தாங்க. வைஷாலி சந்திரனுக்கு எல்லாம் பரிமாறினாங்க. ஸ்பூன்ல சாப்பிட்டாங்க வருணும் அஞ்சலியும். ஆனா அவங்கள மாதிரி ஸ்பூன்ல சாப்பிட வராத வைஷாலிக்கும் சந்திரனுக்கும்.
ஐயோ, கையில சாப்பிடுங்க பரவாயில்ல, ஸ்பூன்ல சாப்பிடணும்லாம் இல்லையே. நம்ம நல்லா சாப்பிடுறது தானே முக்கியம், ஸ்பூனா கையான்றது முக்கியம் இல்லைல்ல.
அதுக்கப்புறம் 4 பேரும் சேர்ந்து சாப்பாடை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அஞ்சலியும் வைஷாலியும் கதைகளை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா வருணும் சந்திரனும் அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு கதையை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சந்திரன் குழந்தைங்களை பத்தி பேசும்போது கொஞ்சம் கவலையா இருந்தாரு. அதை கவனிச்ச வருண் அவர்கிட்ட,
என்னாச்சு? அது அண்ணன், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், கொஞ்சம் பாத்ரூம் வரைக்கும் வாங்கல
அப்படின்னு பாத்ரூம் கிட்ட வருணை கூட்டிட்டு வந்தாரு சந்திரன். ஜக்கு ஃபுல்லா வாட்டர் வச்சு அதை வருண் முன்னாடி காட்டி சந்திரன் அவர்கிட்ட,
அண்ணன் எனக்கு கொஞ்சம் போகணும், ஆனா இங்க எப்படி அண்ணன் போறது? இதுதான்ப்பா
அப்படி வெஸ்டர்ன் காம்பவுண்டை காமிச்சாரு வருண் சந்திரனுக்கு. அதுக்கப்புறமா அந்த நாள் அப்படியே போச்சு. ராத்திரி நல்லா பெட்ல தூங்குனாங்க சந்திரனும் வைஷாலியும். அடுத்த நாள் காலையிலே எந்திரிச்சு வருணும் அஞ்சலியும் கார்ல வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. பெட்டு நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கணும். நல்லா தூங்கி லேட்டா எந்திரிச்சாங்க வைஷாலியும் சந்திரனும். வைஷாலி அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ள போனா. கிச்சனுக்குள்ள சிங்க பார்த்தா. அங்க இருந்த பாத்திரங்களை பார்த்து, ஐயோ சிங்க்ல எல்லா பாத்திரமும் அப்படியே இருக்கே அப்படின்னு டேப்பை பார்த்தா வைஷாலி. ஐயோ தண்ணி வரலையே, தண்ணி வரா மாதிரியும் தெரியலையே. அப்புறம் பாத்ரூம்குள்ள போய் பாத் டப்ல வர தண்ணியை பார்த்தா வைஷாலி. இதுல தண்ணி வருதுல, இங்கேருந்து தண்ணி எடுத்துட்டு போய் சிங்க்ல இருக்க பாத்திரத்தை கழுவலாம் அப்படின்னு வைஷாலி கொஞ்சம் கிண்ணங்களை எடுத்துட்டு வந்து பாத் டப்ல வர தண்ணி எடுத்துட்டு போய் அங்க சிங்க்ல எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் வாஷ் பண்ணலாம்னு நினைச்சா. அப்படி இப்படின்னு தட்டு தடுமாறிக்கிட்டு இருந்தா அந்த கிண்ணங்களையும் பாத்திரங்களையும் வச்சுட்டு. அதை பார்த்துட்டு அங்க சந்திரன் வந்தாரு.
வைஷாலி, இத பயன்படுத்த தெரியலன்னு நினைக்கிறேன் உனக்கு.
என்னங்க உங்களுக்கு எதுவும் தெரியாது, இங்க நல்லா தண்ணி வருது பாருங்க, இந்த தண்ணி எடுத்துட்டு போய் பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிடலாம், துணி கூட இதுலயே துவைச்சிடலாம், நீங்க போய் துணி எடுத்துட்டு வாங்க போங்க அப்படின்னு வைஷாலி சொன்னதும் சந்திரனும் போய் துணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வைஷாலி கிட்ட கொடுத்தாரு. வைஷாலி நல்லா டேப்பை திறந்து விட்டா. தண்ணி வழிஞ்சு ஹால் வரைக்கும் வந்துருச்சு.
வைஷாலி, சாப்பிட ஏதாவது பண்ணி தரியா வைஷாலி?
சரிங்க இப்பவே பண்ணிடுறேன் அப்படின்னு சந்திரன் கேட்டதும் வைஷாலியும் போய் சமைக்க ஆரம்பிச்சா. ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வேலைக்கு போன அஞ்சலியும் வருணும் வீடு திரும்பி வந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் மெல்லமா காலையிலேருந்து என்னெல்லாம் பண்ணான்னு சொன்னா வைஷாலி. அக்கா என் ஃபோனை நான் ரீசார்ஜ் பண்ணல, அதனால தான் உனக்கு கால் பண்ணி எதையும் சொல்ல முடியல. சரி சரி, நடந்தது ஏதோ நடந்து போச்சு, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா அஞ்சலி போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தா. பாத் டப்ல எல்லாத்தையும் பார்த்து அவ என்ன ஆச்சுன்னு கேட்டா வைஷாலி கிட்ட. வைஷாலியும் நடந்தது சொன்னா. அதுக்கப்புறம் அந்த இன்சிடென்ட் அங்கேயே முடிஞ்சிருச்சு. அஞ்சலியோட பர்த்டேக்காக எல்லா டெக்கரேஷனும் நடந்தது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாரும் பர்த்டேக்காக வந்தாங்க. அஞ்சலிக்கு எல்லாரும் பெரிய பெரிய கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்க. அப்போ அஞ்சலி, வைஷாலி, நீ எதுவும் எனக்காக வாங்கிட்டு வரலையா? அக்கா, நான் உனக்காக முத்தாரம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் எல்லாரும் பெரிய பெரிய கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்களே, இது கொடுத்தா நீ என்ன நினச்சிப்பியோன்னு அமைதியாக இருந்தேன். உண்மையை சொல்லட்டுமா வைஷாலி, யார் என்ன கொடுத்தாலும் அன்போடு கொடுக்குற இந்த பரிசு தான் எனக்கு ரொம்ப பெருசு. அதுக்கு ஈடா எதுவுமே இல்லை அப்படின்னு அக்காவும் தங்கச்சியும் கட்டி பிடிச்சாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டு சந்தோஷமா என்ஜாய் பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில வைஷாலியும் சந்திரனும் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி.